கொஸ்டின் நம்பர் 2, பூனா ஒப்பந்தம் ஊருக்கே தெரியும். செப்டம்பர் 24 1932 தான் காந்தியடிக்கும் அம்பேத்கர் அவர்களும் இடையே போடப்பட்ட ஒப்பந்தம் தான் பூனா ஒப்பந்தம்னு சொல்லிட்டு. இது மட்டும் பார்த்தா போதுமானா பத்தாவது, எக்ஸ்ட்ரா டேட்டா பார்க்க வேண்டியது அவசியம், கவனி. செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் 1931 நடக்குது. இதுல காந்தியடிகளும் அம்பேத்கரும் ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. ஓகேவா? காங்கிரஸ் கட்சி பங்கு பெற்ற ஒரே ஒரு வட்டமேசை மாநாடு எது கேட்டாங்கன்னா செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இது எப்படி நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்? காந்தியடிகளோட பர்த்டே எப்போ? அக்டோபர் 2. அப்ப காங்கிரஸ் கட்சி பங்கு பெற்ற ஒரே ஒரு வட்டமேசை மாநாடு செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், வருஷம் 1931. என்ன பிரச்சனை அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா பிரிட்டிஷ் கிட்ட கோரிக்கை வரும். என்ன கோரிக்கை அப்படின்னா கம்யூனல் அவார்டு கொடுங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதி எங்களுக்கு வேண்டும் சொல்லிட்டு அந்த கோரிக்கை வைக்கிறார். இது வேணாம்னு சொல்றாரு காந்தியடிகள். சோ அதனால என்ன பண்றாருன்னா அப்பயே வெளியில வந்து இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்த கையோட அவரை அரெஸ்ட் பண்ணி பூனால இருக்கக்கூடிய ஏரவாடா சிறையில வந்து அவர் வந்து ஜெயில போட்டு வச்சுட்டாங்க. ஓகேவா? ஏரவாடா சிறையில ஜெயில போட்டு வச்சுட்டாங்க.
ஸோ இதை பார்த்துட்டு
பிரிட்டிஷ் என்ன பண்ணான்னா ராம்சே மெக்டொனால்ட் நபர் அம்பேத்கரோட கோரிக்கையை ஏற்று ஆகஸ்ட் 16ஆம் தேதி 1932 அன்னைக்கு கம்யூனல் அவார்டு கொடுத்துட்டாரு. ஓகேவா? தனி தொகுதி இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டாரு. சோ காந்தியடிகள் என்ன பண்றாருன்னா இதை பார்த்துட்டு இதை வந்து வாபஸ் பெற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்லைன்னா சாகும் வரை உண்ணாவிரதம் நான் இருப்பேன்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. என்னைக்குன்னா செப்டம்பர் 20 1932 அதை வந்து ரிட்டர்ன் பண்றீங்க, இல்லைன்னா சாகும் வரை நான் உண்ணாவிரதம் சொல்லிட்டு ஏரவாடா சிறையிலே அறிவிச்சிட்டாரு. ஓகேவா? சோ கட்டாயத்தின் பேர்ல அம்பேத்கர் மேல என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் ப்ரெஷர் போடுறாங்க. ஏன்னா காந்தியடிகள் அன்னைக்கு டேட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒரு ஐக்கானா கூடிய நபர், அவர் வந்து சாக போறாரு, என்ன அம்பேத்கர் நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் மேல நிறைய ப்ரெஷர் பண்றாங்க. சோ அவர் என்ன பண்றாருன்னா ஏரவாடா சிறையில காந்தியடிகள் மீட் பண்ண போறாங்க. கூட யார் யார் போறாங்க அப்படின்னா MC ராஜா மற்றும் இரட்டைமலை சீனிவாசன் அப்படின்ற ரெண்டு நபர்கள் வந்து நிறைய பேர் போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் முக்கியமானவங்க. சோ அங்க போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா காந்தியடிகளும் அம்பேத்கர் வந்து பேச்சுவார்த்தை.
பேச்சுவார்த்தை
காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா நம்மளுக்கு கம்யூனல் அவார்டு வேணாம், அவங்க வந்து நான் ரிசர்வ்டு சீட் வந்து நான் கொடுக்குறேன், தனி தொகுதி வேண்டாம், கூட்டு தொகுதி அல்லது ஒடுக்கப்பட்ட தொகுதி வந்து நான் கொடுக்குறேன், அதை வந்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே 71 சீட் இருக்கு, அதை வந்து 148 சீட்டா நான் வந்து உயர்த்துறேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம 18% வந்து மத்திய சட்டப்பேரவையில வந்து நான் உங்களுக்கு ரிசர்வேஷன் தரேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்றாரு அம்பேத்கருக்கு. ஓகேவா? இதை பேஸ் பண்ணா வச்சுதான் இப்ப கூட 104 சட்டத்திட்டம் இருக்கு. 104 சட்டத்திட்டம் என்னது? SC ST மக்களுக்கான ரிசர்வேஷன் லோக்சபா மற்றும் மாநில சட்டமன்றங்கள்ல ரிசர்வேஷன் வந்து வழங்கப்படும். 70 வருஷத்துல இருந்து 80 வருஷமா வந்து உயர்த்திருக்காங்க. ஓகேவா? 2020 வந்து போடப்பட்டது. 104 சட்டத்திட்டம் 2020 போடப்பட்டது. 10 வருஷம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. எதை பேஸ் பண்றா வச்சு? இதை பேஸ் பண்றா வச்சு.
ஸோ இப்போ சொல்லுங்க.
ஓகேவா? பூனா ஒப்பந்தம் என்னது? செப்டம்பர் 24 1932 24 மணி நேரமும் ஒடுக்கப்பட்ட மக்களை பத்தி யோசிக்கக்கூடிய ஒரே நபர் அம்பேத்கர் அவர்கள் தான். அவரோட மனசு எப்படி சதச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சதச்சிட்டீங்கன்னா செப்டம்பர் 24 மணி நேரம் யோசிப்போம், 1932. ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு பயனுடைய சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.